கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் இருக்கிறார், இல்லை. கடவுள் இருக்கிறார், கடவுள் இல்லை. கடவுள் உனக்குள் இருக்கிறார், கடவுள் வெளியில் இல்லை. அவ்வளவுதான், வெரி சிம்பிள். அன்பு இருக்கிறதா இல்லையா? அன்பு இருக்கிறது, இல்லாமலும் இருக்கிறது. கருணை இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது, கருணை இல்லை. அடக்கம் இருக்கிறதா? அதிகாரம் இருக்கிறதா? ஆனந்தம் இருக்கிறதா? ஆணவம் இருக்கிறதா? எல்லாமே இருக்கிறது, எல்லாமே உனக்குள் இருக்கிறது. அதை வெளிப்படும் பொழுதுதான் மற்றவர்கள் அதை தெரிந்து கொள்கிறார்கள். கடவுள் உனக்குள் இருக்கிறார், வெளியே இல்லை. அன்பு உன்னிடத்தில் இருக்கிறது. அது கருணையாக வெளிப்படும் பொழுது அதை மற்றவர்கள் உணர்வார்கள். தர்மம் உனக்குள்ளே இருக்கிறது. அதை நீ பிறருக்கு உதவும் பொழுது அது ஒரு கடமையாக வெளிப்படும், கருணையாக வெளிவரும். இப்படித்தான் வாழ்க்கையின் தத்துவமே அடங்கியிருக்கிறது. கௌதம புத்தர் கடவுள் இல்லை என்று சொன்னார். ஏனென்றால் எல்லோரும் படங்களையும் விக்கிரகங்களையும் பார்த்து இதுதான் கடவுள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் இல்லை என்று அவர் சொன்னார். எங்கே இருக்கிறது காட்டு என்றால் எப்படி காட்ட முடியும்? தன் மனதில் இருக்கக்கூடியதை எப்படி அவர் காட்ட முடியும்? கருணையினால் காட்ட முடியும், அன்பினால் வெளிப்படுத்த முடியும். ஆசை பாசத்துடன் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அப்பொழுது அவர்கள் மனதில் தோன்றுவார்கள், இவர் கடவுள் போல் வந்து நமக்கு உதவி செய்தார்கள் என்ற எண்ணம் வரும். இப்படித்தான் வாழ்க்கையிலே இருக்கிறது. அதை விட்டுவிட்டு நாம் வெளியிலே தேடினால் என்ன கிடைக்கும்? வெளிதான் கிடைக்கும். மேகம் தெரியும், நட்சத்திரம் தெரியும், இந்த அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய அனைத்தும் தெரியும். எல்லா உயிர்களையும் நம்மால் பார்க்க முடியும். பறவைகளை பார்க்க முடியும். மீன்களை பார்க்க முடியும். எல்லாவற்றையும் நம்மால் பார்க்க முடியும். அதுதான் நாம் எதை பார்க்கிறோமோ அது நம் கண்களுக்கு வெளிப்படுகிறது. கண்ணை மூடிக்கொண்டால் எதுவுமே தெரியாது. அதுபோல் உன் மனதில் இருப்பதை நீ திறந்து பார், உனக்கு இந்த உலகமே தெரியும். அவ்வளவே, வெரி சிம்பிள்.